சிறந்த மனிதன் என்ற தலைப்பில் பேரறிஞர் அண்ணாவை பற்றி ஒரு சில வரிகள். ஏழை பங்காளனாய் காஞ்சிபுரத்தில் பிறந்து ஏழை மக்களுக்காகவே, அடித்தட்டு மக்களுக்காகவே பாடுபட்டு தான் சார்ந்திருந்த இயக்கத்திலிருந்து, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்காக தான் வாழ்ந்து தன் இன்னுயிரை கடைசி வரைக்கும் இது பண்ணி தனக்கென ஒரு இதை தேடாமல் பிறர்க்கென ஒரு கொடுக்கும் உதவக்கூடிய கரங்களாகவும் மக்கள் மத்தியில் வாழ்ந்த ஒரு மகத்தான தலைவன். அந்த புதிய இயக்கத்தின் பரிணாம வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி படிப்படியாக பல தேர்தல்களை கடந்து, குறிப்பாக அறுபத்தேழு தேர்தலில் தான் போட்டியிட்ட தொகுதியிலிருந்து வென்று மக்களுக்காக மக்களாகவே முதலமைச்சர் என்ற ஒரு பெரிய அடையாள சின்னமாக அவருக்கு ஆட்சி கட்டில் அமர்த்தி, அதில் சிறிதும் விலகாமல் தான் பயணித்த கொள்கையிலிருந்து மாறாமல் மக்களுக்கு படியரிசி கொடுத்து அந்த ஏழை மக்களுக்காக ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணுகின்றான் என்ற இதில் மக்களுக்காக வாழ்ந்த ஒரு மாபெரும் மகத்தான தலைவன். ஓடி உழைத்த மகன் உறங்கட்டும் அமைதியிலே என்ற மாதிரி காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கடமையினால் மக்கள் நிறைந்து வந்தான், அண்ணாவென்றெல்லோரும் அழைக்க வந்தான், ஆயிரம் தலைமுறை தலைக்க வந்தான். உண்மையிலேயும் ஆயிரம் தலைமுறை அந்த மகத்தான உன்னத தலைவன் இந்த நாட்டுக்கென்று பிறந்து எல்லா மக்களும் சூட்சமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.